எப்பொழுதுமே இந்த காவல்துறையின் மீது ரொம்ப பிரஷர் போடும்பொழுது என்ன ஆகுனாங்கன்னா, இது ஒரு போலீஸ் ஸ்டேட்டா மாறிடும். தமிழகம் வந்து ஒரு போலீஸ் ஸ்டேட்டா மாறக்கூடாது என்பதில் நாம் தெளிவாக இருக்க வேண்டும். முதல்ல என்கவுண்டருக்கு என்கவுண்டர் பாணி அதெல்லாம் போச்சுங்க. நான் இருபத்தி ஒன்றாம் நூற்றாண்டுல ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குல முக்கியமான ஒரு காலகட்டத்தில் இருக்கோம். ஆனா இன்னைக்கு நாம் கேட்பது எல்லாமே பிரிவென்டிவ் ஆக்ஷன் கேட்கிறோம். காவல்துறைக்கு அவர்களுடைய பாணியினா ஒரு என்கவுண்டர் பண்ணி கொலை பண்றது இதுக்குள்ள நாங்க பேச விரும்பலைங்க. அது வந்து தமிழ்நாட்டை ஒரு போலீஸ் ஸ்டேட்டா மாத்திரும், நமக்கு அது வேண்டாம். நாம் கேட்பது ஒரு நிகழ்வு நடப்பதற்கு முன்பு காவல்துறை செய்யக்கூடிய வேலைகள். உதாரணத்துக்கு பாத்தீங்கன்னா கோயம்புத்தூர்ல அந்த ஐஎஸ்ஐஎஸ் அந்த சூசைட் தாக்குதல், அந்த பர்டிகுலர் பர்சன் மேல வாட்ச் போட சொல்லி போட்டிருந்தாங்க. ஆனா அவன் மேல வாட்ச் பண்ணல. இது போன்ற பேசிக் மிஸ்டேக்ஸ் தமிழ்நாட்டில் நிறைய நடக்க ஆரம்பிக்குது. அதே போல ரவுடிகள் மீது கண்காணிப்பு, ஜெயில யார் இருக்காங்க, வெளி யார் வர்றாங்க. இன்னைக்கு தமிழ்நாட்டில் நிறைய கொலைகள் பாத்தீங்கன்னா சரண்டர் பண்றாங்க. ஏன்னா நம்முடைய கட்சியிலே லாயர் நிறைய இருக்காங்கன்னா, டாப் கிரிமினல் லாயர்ஸ் இருக்காங்க. அவங்கள்ட்ட பேசும்பொழுது ஒரு விஷயம் தெல்ல தெளிவா என்ன கிடைக்குதுன்னா, தமிழ்நாட்டில் ஒரு மர்டர் நடந்த உடனே அந்த ஏசியோ டிசியோ அந்த டாப் கிரிமினல் லாயருக்கு போன் போடுறாரு, அண்ணே கொஞ்சம் ஆளுகளை வந்து சரண்டர் பண்ண சொல்லுங்க அண்ணே. உடனே இந்த லாயர்ஸ் நெகோசியேட் பண்றாங்க, அண்ணே சரண்டர் பண்ண வைக்கிறேன், நான் நீங்க ட்ரீட்மெண்ட் கொடுக்க மாட்டேன்னு சொல்லுங்க, என்கவுண்டர் பண்ண மாட்டேன்னு சொல்லுங்க, கொலை பண்ண மாட்டேன், அடிக்க மாட்டேன்னு சொல்லுங்க. அதன் பிறகு ஒரு நாள் கழித்து குற்றவாளி சரண்டர் ஆகிறது. தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய நிகழ்வை நான் உங்களுக்கு சொல்றேன், இதான் உண்மை. முதல்ல இது ஒழியணுங்கண்ணா. ஒரு காவல்துறை வந்து ஒரு பெரிய கிரிமினல் லாயரை தொடர்பு கொண்டு அண்ணே கொலை பண்ணவங்களை வந்து நீங்க சரண்டர் பண்ண சொல்லுங்க அப்படிங்கிற வார்த்தை வந்துட்டாவே இது போன்ற நிகழ்வுகள் அதிகமாகும். ஏன் போலீஸ் தன்னுடைய முன்னெச்சரிக்கை கடமையை சரியாக நடத்தாதனால கிரைம் நடந்த பிறகு ஒரு மீடியா நீங்க போடுற பிரஷர், பப்ளிக் போடுற பிரஷருக்கு உடனடியாக குற்றவாளியை கண்டுபிடிக்கணும், அந்த ஷார்ட்கட் எடுக்கிறாங்க. இந்த ஷார்ட்கட் என்ன ஆகுதுங்கன்னா, ஒரு சரண்டர் ஆனா உங்களுக்கு தெரியும், இன்னைக்கு சரண்டர் ஆயிருக்கிறாங்க. ஒரு காவல்துறை முன்னால் சொல்லக்கூடிய எந்த விஷயம் inadmissible before a court of law. அது இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒரு விசித்திரமான ஒரு சட்டம். இன்னைக்கு சரண்டர் ஆனவங்க கோர்ட்டுக்கு இன்னும் ஒரு மாசம் கழிச்சு ட்ரையலுக்கு போகும்போது நான் சரண்டர் ஆனேன் அப்படிங்கறதே கோர்ட்ல ஏத்துக்க மாட்டாங்க. நான் காவல்துறையிட்ட நான் தான் கொலை பண்ணேன்னு சொன்னேன்னு போலீஸ் சொன்னா அது கோர்ட்ல வந்து இன்அட்மிசிபிள் எவிடன்ஸ். இது என்ன ஆகுதுன்னா வேக வேகமா ட்ரையல்ல வெளியே வந்துடுறாங்க. இந்த சரண்டர் ப்ராசஸ்ல யாரும் கூட ஜெயில இருக்கிறது இல்ல. வெளியே வந்ததுக்கு அப்புறம் மறுபடியும் இதே வேலையை செய்யறாங்க. அதனால முதலமைச்சர்கிட்ட நாங்க வைக்கக்கூடிய வேண்டுகோள், காவல்துறையினுடைய அடிப்படை பணிகளை ஸ்ட்ரென்தன் பண்ணுங்க. ஒரு பப்ளிக் பிரஷர் வந்துருச்சு, மீடியா பிரஷர் போடுறாங்க, ஒரு கமிஷனரை மாத்தினேன், இன்னொருத்தர கமிஷனரா போட்டோம், இந்த கமிஷனர் அக்ரெசிவா பேசியிருக்காரு, அது தேவையில்லாத வேலை என்பது எங்களுடைய வேலை. எல்லா ஆளுக்கும் நல்லதான் ஐபிஎஸ் படிச்சுட்டு வந்திருக்கிறாங்க. இன்னைக்கு அடிப்படை வேலை போலீஸ் ஸ்டேஷன்ல சப் இன்ஸ்பெக்டர், ஏசிபி, டிசிபி அந்த லெவல்ல அடிப்படை வேலைகள், ரொம்ப கடுமையான வேலைகள், ப்ராப்பர் செக்கிங், மானிட்டரிங், நூத்தி ஏழு சிஆர்பிசி, குண்டாக்ட் சட்டத்தை ஒழுக்கமா போடுறது, கண்காணிக்கிறது, அவங்களுடைய பினான்ஸ் சொத்துக்களை பறிமுதல் செய்வது கோர்ட்டு மூலமாக ரவுடிகள் சொத்து, இது எதுவும் செய்யாம ஒரு புல்லட் மூலமா ஒரு ரவுடியை கண்ட்ரோல் பண்ணலாம்னு நினைச்சா இன்னும் ரெண்டு ரவுடி உருவாகும். இதைத்தான் நான் சொன்ன அந்த ஆமை வேகம் சொன்னாங்கன்னா, பேசிக் ஒர்க் எதுவுமே நடக்காம குற்றம் நடந்த பிறகு காவல்துறை மேல பிரஷர் போட்டு வேலை செய்யற மாதிரி தான் இருக்குங்கண்ணா. இதுதான் உண்மை. இதை முதலமைச்சர் தனி கவனம் கொடுத்து வேலை செய்ய வேண்டும் என்பது எங்களுடைய வேண்டுகோள்.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.